Teachers, good evening. T N P S C Hostel Superintendentt cum Physical Training Officer எக்ஸாமிற்காக இன்று நாம் வரலாறு பாடத்தில் காலனியத்துக்கு எதிரான இயக்கங்கள் மற்றும் தேசியத்தின் தோற்றம் பாடத்தில் முக்கியமான கேள்விகளை படிக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டு பிராசி இயக்கத்தை தோற்றுவித்தவர் ஷாஜி ஹரியத்துல்லா. ஓகேவா? கிழக்கு வங்காளத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டு பிராசி இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? ஷாஜி ஹரியத்துல்லா. நிலம் கடவுளுக்கு சொந்தம் என்று அறிவித்தவர் டுடுமியா. நிலம் கடவுளுக்கு சொந்தம் என்று அறிவித்ததுடன் நிலத்தின் மீது வரி வசூலிப்பதோ அல்லது நிலத்தை வாடகைக்கு விடுவதோ இறை சட்டத்துக்கு எதிரானது அல்லது இறை செயல்பாடுகளுக்கு எதிரானது என்றவர் தான் டுடுமியான். ஓகேவா? அடுத்த கேள்வி, நிரந்தர குடியிருப்பின் கீழ் ஜாமீன்களை உருவாக்கும் திட்டத்தின் கீழ் தங்கள் சொந்த நிலத்தை விட்டு தங்களுடைய சொந்த நிலத்தை விட்டு விரட்டப்பட்டவர்கள் தான் சாந்தலர்கள். ஓகேவா? வங்க பிரிவினை ஏற்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து அக்டோபர் பதினாறு. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து அக்டோபர் பதினாறில் வங்க பிரிவினையை ஏற்படுத்தியவர் யார்? கர்சன் பிரபு. ஓகேவா? கர்சன் பிரபு. சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் எந்த பின்னணியில் நிறைவேற்றப்பட்டது? முண்டா கிளர்ச்சி. முண்டா கிளர்ச்சி பின்னணியில் முண்டா கிளர்ச்சியின் பின்னணியில் நிறைவேற்றப்பட்ட சட்டம் என்ன? சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம். தன்னாட்சி இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஏப்ரல். ஓகேவா? தன்னாட்சி இயக்கத்தை தோற்று தோற்றுவித்தவர் தன்னாட்சி இயக்கத்தை தோற்றுவித்தவர் திலகர் அல்லவா? திலகர். அதே ஆண்டில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தன்னாட்சி இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது. அதே ஆண்டில் தான் லக்னோ அமர்வும் நடைபெற்றது. ஓகேவா? லக்னோ அமர்வும் இந்திய தேசிய காங்கிரசின் லக்னோ அமர்வும் அதே ஆண்டில் தான் நடைபெற்றது. இந்த லக்னோ அமர்வானது மிதவாதிகளையும் தீவிரவாதிகளையும் ஒன்றாக இணைத்தது. ஓகேவா? நீல் தர்பான் நாடகம் வாயிலாக இண்டிகோ பயிரிடக்கூடிய விவசாயிகளுடைய இன்னல்கள் குறித்து துன்பங்கள் குறித்து ஆங்கிலேயர்களுடைய கவனத்துக்கு கொண்டு சென்றவர் யார்? தீன பந்து மித்ரா. ஓகேவா? தீன பந்து மித்ரா. வஹாபி இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு தோற்றுவித்தவர் டுடுமீர். ஓகேவா? டுடுமீரால் தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம் என்ன? வஹாபி இயக்கம். கோல் கிளர்ச்சி எங்கு நடைபெற்றது? சோட்டா நாக்பூர் பகுதியில். சோட்டா நாக்பூர் பகுதியில் என்ன கிளர்ச்சி நடைபெற்றது? கோல் கிளர்ச்சி. சோட்டா நாக்பூர் சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு. ஓகேவா? உமேஷ் சந்திர பானர்ஜி இந்திய தேசிய காங்கிரசின் தலைவரான ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு. ஓகேவா? அடுத்த கேள்வி, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வங்காள நவாபாக இருந்தவர் யார்? சிராஜ் உத்தௌலா. ஓகேவா? வங்காள நவாபாக ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இருந்தவர் சிராஜ் உத்தௌலா. இரண்டாம் பாஜிராவின் தத்துப்பிள்ளை நானா சாஹிப். நானா சாஹிப் யார் தத்துப்பிள்ளை? இரண்டாம் பாஜிராவ். இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு. தோற்றுவித்தவர் ஏஓ ஹியூம். ஓகேவா? சுதேசி கப்பல் நிறுவனத்தை நிறுவியவர் வ உ சிதம்பரனார். ஓகேவா? டுடுமியானுடைய மறைவுக்கு பின்னாடி ராசி இயக்கத்தின் தலைவரானவர் நோவா மியான். ஓகேவா? டுடுமியான் மறைவுக்கு பின் ராசி இயக்கத்தின் தலைவர் நோவா மியான். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஐரோப்பிய அதிகாரிகளை தாக்கியவர் மங்கள் பாண்டே அல்லவா? ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று ஐரோப்பிய அதிகாரிகளை தாக்கியவர் தான் இந்த மங்கள் பாண்டே. மங்கள் பாண்டே ஓகேவா? சிப்பாய் சிப்பாய் மங்கள் பாண்டே சிப்பாய் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று ஐரோப்பிய அதிகாரிகளை தாக்கினார். இண்டிகோ கிளர்ச்சி நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பது. இண்டிகோ கிளர்ச்சி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பது. கோகலே மறைந்த ஆண்டு, கோபாலகிருஷ்ண கோகலே மறைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. ஓகேவா? மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு பத்தொன்பது பத்தொன்பது அல்லவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. ஓகேவா? லக்னோ லக்னோவில் பெரும் கிளர்ச்சி நடைபெற்றது அல்லவா? லக்னோவில் பெரும் கிளர்ச்சி நடைபெற்றது எந்த ஆண்டு? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு. அந்த பெரும் கிளர்ச்சிக்கு தலைமையேற்றவர் ஹஸ்ரத் மஹால். ஓகேவா? ஹஸ்ரத் மஹால். ஓகே, லக்னோவிலேயும் பெரும் கிளர்ச்சி நடைபெற்றது, அதற்கு தலைமையை வகித்தவர் ஹஸ்ரத் மஹால். ஓகேவா? சூரத் பிளவு ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு. சூரத் பிளவு ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பிளாசி போர் நடைபெற்றது. வாரிசு இழப்பு கொள்கையை நடைமுறைப்படுத்தியவர் அல்லது கொண்டு வந்தவர் யார்? டல்ஹௌசி பிரபு. டல்ஹௌசி பிரபுவால் கொண்டுபட்ட கொண்டு வரப்பட்ட கொள்கை என்ன? வாரிசு இழப்பு கொள்கை ஆகும். முஸ்லிம்களுக்கு தனி தொகுதி எந்த காங்கிரஸ் மாநாட்டில் அல்லது எந்த காங்கிரஸ் அமர்வில் நிறைவேற்றப்பட்டது? எந்த தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது? லக்னோ மாநாட்டில் அல்லவா? லக்னோ மாநாட்டில். வங்க பிரிவினையை ஒடுக்க துவங்கப்பட்ட இயக்கம் என்ன? சுதேசி இயக்கம். ஓகே, வங்க பிரிவினையை ஒடுக்க துவங்கப்பட்ட இயக்கம் தான் சுதேசி இயக்கம். என்ஃபீல்டு துப்பாக்கியுடைய தோட்டாவில் பசு அல்லது பந்தி பன்றியுடைய கொழுப்பை தடவியதால் தான் என்ன புரட்சி வெடித்தது? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் புரட்சி வெடிக்க முக்கிய காரணமாக அமைந்தது. ஓகேவா? என்ன பெரும் புரட்சிக்கு முக்கிய காரணம்? என்ஃபீல்டு துப்பாக்கியுடைய தோட்டாவில் பசு அல்லது பன்றியுடைய கொழுப்பை தடவியது ஆகும். ஓகேவா? இத்தனையும் தான் இந்த பாடத்தில் முக்கியமான கேள்விகளாகும். அத்தனையும் நாம் நாம் கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். நன்றி.